உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம எல்லாரும் இங்க வந்திருக்கோம். நீங்க எல்லாரும் ஒரு சிறிய நேரத்துல உங்களுக்கு சொல்லப்பட்டது, பட் அனைவரும் வந்திருக்கீங்க, அதுக்கு மிக்க நன்றி. இன்னைக்கு இங்க உட்காரும் போது ஒரு பெண்ணாக, ஒரு தாயாக வெஸ்ட் பெங்கால்ல கொல்கத்தால நடக்கிற விஷயங்கள் பார்க்கும்போது, அந்த கொடூரமான சம்பவம் பார்க்கும்போது தலை குலைஞ்சி கண்ணீர் விடுற போல இருக்கு. இன்னைக்கு கொல்கத்தால நடந்த அந்த சம்பவம் ஒரு வாரம் ஆச்சு நடந்து. ஒரு வாரத்துக்கு முன்னாடி உங்கள் அனைவருக்கும் தெரியும், 31 வயது ஒரு பெண், போஸ்ட் கிராஜுவேஷன் டாக்டர், அங்க 36 மணி நேரம் தொடர்ந்து, 36 மணி நேரம் தொடர்ந்து அங்க வேலை பார்த்ததுக்கு அப்புறம் தன்னுடைய சக வேலை செய்யறவங்களுடைய சாப்பிட்டுட்டு இரவு நேரத்துல சாப்பிட்டுட்டு போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு வரலான்னு போனாக்கா அடுத்த நாள் காலையில. இன்னைக்கு வெஸ்ட் பெங்கால்ல இருக்கிற சுச்சுவேஷன் பார்க்கும்போது வெஸ்ட் பெங்கால்ல மட்டும் ஏன் இவ்வளவு பிரச்சனைகள் நடக்குது? இன்னைக்கு இல்ல, நம்ம கண்டினியூ சந்தேஷ்கலி இருக்கட்டும், சோப்ரா இருக்கட்டும், கொல்கத்தா இருக்கட்டும், ஒவ்வொரு முறையும் கொல்கத்தால நடக்கிற பிரச்சனைகள் பார்க்கும்போது நம்ம நாட்டுல மம்தா பானர்ஜி ஒரே பெண் முதலமைச்சராக இருக்கும்போது கொல்கத்தாலே பெண்களுக்கு மிக சிறந்த பாதுகாப்பு இருக்கும், அவங்களுக்கு முன்னேறதுக்கான எல்லா வசதிகள் பண்ணி கொடுப்பாங்கன்னா ஒரு நம்பிக்கையில இருக்கும்போது இன்னைக்கு கொல்கத்தால வெஸ்ட் பெங்கால்ல மட்டும் பெண்களுக்கு எதிராக பல பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு. பிரச்சனைகள் இருக்கும்போது அதுக்கான தீர்வு இருக்குமா? அதுவும் கிடையாது. பிரச்சனைகள் மட்டும்தான் இருக்குதே தவிர மம்தா பானர்ஜி அவர்கள், அவங்க பேர்லயே மம்தா இருக்கு, மம்தானா உங்களுக்கே தெரியும் என்ன அர்த்தம். ஆனா அந்த பெண்மைத்தனம், அந்த ஒரு மம்தா சொல்லும் போது தன்னை வந்து தீதின்னு அழைக்கணும்னு அவங்க ஆசைப்படுறாங்க, அக்கான்னு சொல்லணும் எல்லாரும் ஆசைப்படுறாங்க. அக்கா சொல்லும் போது நம்ம எல்லாருக்கும் தெரியும், தாய்க்கு அடுத்தது அக்கான்னு நம்ம சொல்லுவோம், தாய் ஸ்தானத்துல இருக்கிறதா அக்கா சொல்லுவாங்க. ஆனா அந்த தாய் ஸ்தானத்துல இருந்துட்டு தன் குழந்தை பாதுகாப்பதுக்காக எந்த வகையான முன்னேற்றம் அங்க வெஸ்ட் பெங்கால்ல நம்ம பார்க்கணும். இதுக்கு முன்னாடியும் நீங்க பாத்தீங்க, ஒரு பிரச்சனை, சந்தேகலி பிரச்சனை இருக்கும்போது, இன்னொரு பிரச்சனை இருக்கும்போது ஷேக் ஷாஜஹானை பாதுகாக்கிறதுக்காக எவ்வளோ விஷயங்கள் பண்ண முடியும் அந்த அளவுக்கு மம்தா பானர்ஜி அவங்கள பாதுகாக்கிறதுக்கான விஷயங்கள் பண்ணாங்க. ஏன்னா அவங்க கட்சியில சார்ந்தவங்க, அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு.
இன்னைக்கு ஒரு வாரம் கழிச்சு நம்ம திரும்பி பார்க்கும்போது இந்த ஒரு வாரத்துல எவ்வளவு பிரச்சனை, அந்த ஒரு விஷயம், ஒரு பெண் வந்து ரொம்ப வார்த்தைகள் இல்ல, எந்த வகையில அவங்கள வந்து ரேப் பண்ணி மர்டர் பண்ணியிருக்காங்க. அது நிர்பயா பார்த்தோம். ஆனா அதுக்கப்புறம் இப்படி ஒரு விஷயமே பார்க்க முடியாத நினைக்கும் போது இன்னைக்கு கொல்கத்தால போன வாரம் நடந்த ஒரு பெண்ணுக்கு நடந்த ஒரு பிரச்சனை பார்க்கும்போது நமக்கு வந்து நிஜமாகவே மம்தா பானர்ஜிக்கு அங்க வெஸ்ட் பெங்கால்ல இருக்கிற டிஎம்சில இருக்கிற அத்தனை பேருக்கு எப்படி நிம்மதியான தூக்கம் வருதுன்னு எனக்கு தெரியும். இந்தியா முழுவதும் ஒவ்வொரு இடத்துல தாய்மார்களும் வந்து பார்க்கும்போது கண்ணீர் விட்டுட்டு அழுகுறாங்க, அவங்களால தூங்க முடியும். ரெண்டு பெண்களுக்கு தாயாக இருக்கும்போது என்னால தூங்க முடியல. ஆனா அவங்க நிம்மதியா இருக்காங்க, ஏன்னா அவங்களுக்கு அதை பத்தி கவலை கிடையாது. அந்த பெண் இறந்ததுக்கு அப்புறம் அவங்க வீட்டுக்கு அவங்க அப்பாவுக்கு போன் பண்ணி சூப்பரிண்டென்டென்ட் அங்கிருந்து அந்த காலேஜ்ல இருந்து சூப்பரிண்டென்டென்ட் போன் பண்ணிட்டு உங்க பொண்ணுக்கு உடம்பு சரியில்லைன்னா கொஞ்ச நேரம் கழிச்சு உடனே இல்ல இல்ல அவங்க தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க, தற்கொலை பண்ணிட்டாங்கன்னு சொன்ன உடனே பெற்றோர்கள் அப்படியே பதறி காலேஜ்க்கு போயிருக்காங்க, அங்க ஹாஸ்பிட்டல் போயிருக்காங்க. போனதுக்கு அப்புறம் 3 மணி நேரம் கழிச்சு, 3 மணி நேரம் கழிச்சுதான் அவங்கள வந்து அந்த பாடியை காமிச்சிருப்பாங்க. பாடி காமிச்சதுக்கு அப்புறம் தான் பெற்றோர்களுக்கு தெரிய வந்தது இது தற்கொலை கிடையாதுன்னா அத்தனையும் பாடியில உடம்பு முழுவதும் தலையில இருந்து கண்ணுல இருந்து மூக்கு உடைச்சிருக்காங்க, கண்ணுல இருந்து ரத்தம் வருது, தலையில பலமா அடிபட்டிருக்கு, உடம்புல ஒவ்வொரு இடத்துல பிளடி மார்க் இருக்கு, கடிச்சிருக்கான். நம்ம ரோட்ல போகும்போது தெருநாய் கடிச்சாலும் அப்படி இருக்காது, அவ்வளவு கொடுமையான பெண். நீங்க எல்லாம் பெஸ்டா உங்களுக்கு எல்லாருக்கும் அந்த போட்டோஸும் வந்து அந்த வீடியோவும் வந்துருக்கும். இவ்வளவு கொடுமையான வகையில ரேப் பண்ணி மர்டர் பண்ணதுக்கு அப்புறம் தற்கொலை சொல்றாங்க. இது வந்து மம்தா பானர்ஜி அவர்கள் அந்த காலேஜ்ல இருக்கிறது பிரின்சிபல் சந்தீப் கோஷை பாதுகாக்கிறதுக்காக என்னெல்லாம் பண்ண முடியும் அதெல்லாம் பண்றாங்க. கேள்வி யாருமே கேட்கல, சந்தீப் கோஷ் கிட்ட கேள்வியே கேட்கல. அவங்களுக்கு வந்து ஃப்ரீ பட நீங்க என்ன வேணாலும் பண்ணலாம், எங்க வேணாலும் போகலாம்னு சொல்லிட்டு அப்படியே அந்த காலேஜ்ல இருக்கிறது மாணவர் மாணவிகள் பிரச்சனை எழுப்பும் போது அவங்க வந்து என்ன பண்ணாங்க, இன்னும் கொஞ்சம் உயர்ந்த பதவி அடுத்த காலேஜ்ல கோல்கட்டா மெடிக்கல் நேஷனல் காலேஜ்ல அவங்களுக்கு வந்து ஒரு பதவி கொடுத்துட்டாங்க.
கொல்கத்தால பல முறை நம்ம பார்த்தோம், மம்தா பானர்ஜி ஒவ்வொரு தடவையும் சந்தேஷ்கல்லி இருக்கட்டும், அதுக்கப்புறம் பிரச்சனைகள் இருக்கட்டும், நானும் வந்து சந்தேஷ்கல்லி இருக்கும் போதும் சரி, அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன பெண் 12 வயசு பெண் குழந்தை வந்து கற்பழிச்சும் போது அங்க போய் பார்த்துட்டு வந்தோம். எந்த வகையான நடவடிக்கை எடுக்கிற மாதிரி இல்ல. எல்லாருக்கும் அதுவும் போலீஸ்காரங்களுக்கு ஒரு ஃப்ரீ ஹேண்ட் கொடுத்திருக்காங்க, நீங்க என்ன வேணாலும் பண்ணுங்க. ஏன்னா மம்தா பானர்ஜி தான் she is minister of police. அப்படி இருக்கும்போது ஒரு தவறு நடந்தா அது மம்தா பானர்ஜி மேலதான் வரும் சொல்லிட்டு போலீஸ்காரங்க என்ன வேணாலும் பண்ணிட்டு உங்க வந்து கேள்வி கேட்கறதுக்கு ஆளுங்க இல்லைன்னா ஃப்ரீ ஹேண்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதனாலதான் மறுபடியும் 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 ஒரு பிரச்சனைகள் வந்து. ஆனா இன்னைக்கு நடந்த பிரச்சனை, கடந்த ஒரு வாரமாக நம்ம பார்த்துட்டு இருக்கோம் இந்த பிரச்சனை பார்க்கும்போது மம்தா பானர்ஜி இன்னும் முதலமைச்சராக அங்க தொடருமா? மம்தா பானர்ஜி தன்னை வந்து தீதி அழைக்கணும்னு ஆசைப்படலாமா? மம்தா பானர்ஜி பெண்களுக்கு பாதுகாப்பாக நான் இருக்கேன்னு சொல்றதுக்கு தகுதி இருக்கா? மம்தா பானர்ஜி வெஸ்ட் பெங்காலோடைய முதலமைச்சராக நீடிக்கிறதுக்கு தகுதி இருக்கா? மம்தா பானர்ஜி தன்னை ஒரு நாள் ஒரு பெண் அது சொல்றதுக்கு தகுதி இருக்கா? அப்படிதான் நான் கேட்பேன். ஏன்னா என்னுடைய கோபம் ஒரு தாயாகவும் ஒரு பெண்ணாகவும் என்னோட கோபம் நியாயமா. ஒரு பெண்ணாக ஒரு பெண்ணுக்கு நீங்க உதவி பண்ணலனாலும் அவங்களுக்கு ஒரு பிரச்சனை வரும்போது அவங்க பக்கத்துல நிக்கணும், அவங்களுக்கு பக்கபலமா நிக்கணும். உங்களுக்கு பிரச்சனை வந்தா பாதுகாக்கிறதுக்காக நான் இருக்கேன்னு சொல்றதுக்கு ஒரு வார்த்தை இருக்கணும். நம்மளுடைய பிரதமர் அவர்கள் நேற்று பேசும்போது இந்த மாதிரி சம்பவம் வெஸ்ட் பெங்கால்ல நடந்திருக்குன்னா ஒரு கேசவன்ஜி சொல்லியிருக்கிறாரு, பிரதமர் சொன்ன ஒரு டெமனிக் வகையில ஒரு பிசாசு இருப்பாங்க பாருங்க, ஒரு ராட்சசங்க இருக்காங்க பாருங்க, அந்த வகையில கொடுமைப்படுத்தின ஒரு பெண்ணுக்கு எந்த மாதிரி ஒரு பதிலும் வரலன்னா இதுக்கு பதில் வரணும்னு சொல்லியிருக்கிறாரு. உண்மையில ஒரு ராட்சச போல அந்த பெண் வந்து கற்பழிச்சு மாட்டு. ஆட்டோப்சி ரிப்போர்ட், போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் கிளியரா சொல்லுது, ஒருத்தரால இது செய்ய முடியாது. 150 கிராம் சீமன் அந்த உடம்புல இருந்திருக்கு, அந்த பெண்ணுடைய உடம்புல இருந்திருக்கு 150 கிராம்ஸ். ஒருத்தராலே இது பண்ண முடியாது. ஒரு ஆள் சஞ்சய் ரவுட், அவனு மட்டும்தான் நீங்க அரெஸ்ட் பண்ணி, அந்த சூப்பரிண்டென்டென்ட் யார் போன் பண்ணி உங்க பெண் குழந்தை வந்து தற்கொலை பண்ணிட்டாங்கன்னு சொல்லும் போது அவங்க கிட்ட ஒரு கேள்வியும் கேட்கல, அவங்க கிட்ட ஒரு விசாரணையும் நடக்கல.
3 நாளா எந்த விதமான ஒரு விசாரணை நடத்தாம அந்த இடத்துல வந்து புரோட்டோகால் படி நீங்க அந்த ஏரியாவை கோர்டன் ஆஃப் பண்ணி இருக்கணும். ஒரு பேசிக் காமன் சென்ஸ் நமக்கு தெரியும். ஒரு இடத்துல ஒரு சம்பவம் இடத்துல ஒரு மர்டர் இருக்கு இல்ல ஒரு ரேப் நடந்திருக்குன்னா அந்த ஏரியா கோர்டன் ஆஃப் பண்ணுவாங்க, அங்க யாருமே போக முடியாது. ஆனா நீங்க அங்க ரெனோவேஷனுக்காக பர்மிஷன் கொடுத்திருக்கீங்க. நீங்க அங்க இருக்கிறவங்க எல்லாமே ரூம் சுத்தம் பண்றதுக்கு பர்மிஷன் கொடுத்திருக்கீங்க. அங்க வந்து எவிடன்ஸ் டேம்பர் பண்றதுக்கு 150% எவிடன்ஸ் டேம்பர் பண்ணிருக்காங்க. அதுல எந்த சந்தேகமும் கிடையாது. ஏன்னா நீங்க வந்து எந்த நடவடிக்கை எடுக்கல. யார்கிட்டமே நான் கேள்வி கேட்கணும், அந்த பிரின்சிபல் கிட்ட கேள்வி கேட்கல, அவர் ஃப்ரீ ஹேண்ட் கொடுத்துட்டு வேற இடத்துக்கு அனுப்பிச்சிட்டீங்க. அதுவும் சந்தீப் கோஷ் மேல எத்தனையோ கேசஸ் போன வருடத்துல இருந்து ஜூன்ல இருந்து செப்டம்பர் வரைக்கும் நீங்க பாத்தீங்கன்னா எவ்வளவு பிரச்சனைகள், ஆனா எந்த நடவடிக்கை எடுக்கல. அதே மாதிரி ஹைகோர்ட் இன்டர்வீன் பண்ணதுக்கு அப்புறம் நீங்க ஏன் இதை சிபிஐ டிரான்ஸ்பர் பண்ணாம இருக்கீங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் சிபிஐக்கு டிரான்ஸ்பர் பண்ணிருக்காங்க. ஆனா அதுக்குள்ள நீங்க என்னென்ன எவிடன்ஸ் அங்க இருந்து கிளியர் பண்ண முடியும், என்னென்ன எவிடன்ஸ் அங்க இருந்து காலி பண்ண முடியும், அது எல்லாமே பண்ணிட்டீங்க. ஒரு பெண்ணுக்கு நீங்க எப்படி நியாயம் வாங்கி கொடுக்க போறீங்க? மம்தா பானர்ஜிக்கு கேட்கிற கேள்விகளுக்கு பதில் இருக்கா? உங்க மாநிலத்துல ஒரு பெண் முதல் தடவை கிடையாது, இது முதல் முறை கிடையாது, இது நம்ம எல்லாருக்கும் தெரியும்.